உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவில் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்ஜீரா அப்படின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதுக்கப்புறமாக அவர் வந்து தனக்கு வந்து இது தமிழர்களினுடைய ஆதரவாளர்கள் அங்கே இருந்ததுனால அந்த பேட்டி வந்து தலைகீழாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாக ஒரு வீடியோ அது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் கதைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நலிந்த திசநாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உலகத்தில் இல்லை இந்த வரலாற்றிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் முதல் தடவை சுகாதாரத்துறைக்காக அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக நலிந்த திசநாயக்க சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாகவும் அதே மாதிரி ரஜீவன், அதாவது வந்து வட மாகாணத்தினுடைய NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அதாவது வந்து ஆசிரியனுடைய வெற்றிடங்கள் எல்லாமே வந்து உடனடியாக இந்த மாத இறுதிக்குள் வந்து நிரப்பப்படும் சொல்லி இவைகள் சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவில் போடுற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்தில் அமர்ந்து இருக்கின்ற அல்ஜீரா அப்படின்ற ஒரு தொலைக்காட்சியில் வந்து நேர்காணல் ஒன்று செய்திருந்தார். இதில் வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளராக இருக்கிற ஹஷான் அப்படின்ற நபர், அவருடைய பேர் வந்து பெரிய பேர் ஹஷான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமாக இந்த அரசியல்வாதிகள், அரசியல் பிரபலங்கள் அவர்கள் எல்லாரையுமே வந்து நேர்காணல் செய்கின்ற ஒரு நபர். அவர் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நேர்காணல் செய்வதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட அந்த ஊடக சந்திப்பில் வந்து பார்வையாளர்கள் உட்பட அதே மாதிரி பிரதம விருந்தினர்களாக இருவர் இருந்தார்கள். அவர்களோடு உட்பட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அந்த ஊடகவியலாளர் எல்லாருமாக சேர்ந்தான் இந்த நேர்காணல் நடைபெற்றது. அப்பொழுது ஆரம்பத்தில் ஆரம்பிக்கின்ற பொழுது அழகாக ஆரம்பித்த நேர்காணல் நகர நகர வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக நீங்கள் 2024 அதாவது வந்து உங்களுடைய இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் தோற்று விட்டீர்களே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது தனக்கு அதுக்கு நேரம் போதாமை காரணமாக அதனால் தோற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரி அவரை வந்து போடாரமாக சொல்கின்ற பொழுது, அதாவது வந்து விழுந்திருக்கின்ற பொழுது இலங்கை நாட்டை நீங்கள் நிமித்திய பெருமை உங்களைத்தான் சாரும் அப்படின்னு சொன்ன பொழுது நிச்சயமாக அவர் அதில் ஒரு சந்தோஷமாக அவர் வந்து அதனை ஏற்றுக்கொண்டார். அதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2009ஆம் ஆண்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக பிரச்சனை எழுப்பப்படுகின்ற பொழுது தனக்கு அதை பற்றி தெரியாது, அதை கடந்து போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி ராஜபக்ச அல்லது வந்து அவர்களுடைய குடும்பங்கள் சம்பந்தமாக ஏதாவது விஷயங்கள் சொல்கின்ற பொழுது அதுக்கு முண்டியடித்து பதில் சொல்கிற விஷயங்களையும் காணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டா ஹோகமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொழும்புல இடம்பெற்றது. இது சம்பந்தமாக கேள்விகள் எழுப்பிய பொழுது நீங்கள் எதுக்காக நீங்கள் இராணுவத்தினரை பிரயோகித்தீர்கள் அல்லது இராணுவத்தினரை பிரயோகித்து அவர்களை வந்து வீட்டுக்கு அனுப்பினீர்கள், அதை நீங்கள் அறவழியில் நீங்கள் அதை நடந்து கடத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது தனக்கு வந்து அந்த வேலையில வந்து உடனடியாக எடுக்கக்கூடிய முடிவு அதுவாகத்தான் இருந்தது, அதனால் இராணுவத்தினரை வைத்து அடக்கினேன் அப்படின்ற வகையில் சொல்லுகின்றார். யாருன்னு சொன்னால் இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கருத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்க வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அத்தனை கேள்விகளுக்கான பதில்களுமே வந்து மழுப்பல்களாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சரியான பதில்களை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்கிறார் வந்து குறிப்பிட்ட இந்த நேர்காணலானது வந்து எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளோடு தொடர்பட்ட ஒரு நபர்கள், அவர்களோடு சேர்ந்த 2 நபர்கள் அங்கே இருந்தார்கள். அந்த அவர்களோடு சேர்ந்த இந்த நேர்காணல் நடைபெற்றது. அதனால தான் இந்த நேர்காணலில் வந்து 2 மணித்தியாலம் நடைபெற்ற இந்த நேர்காணலில் வந்து எனக்கு முழுதாக அதனை ஒளிபரப்பாமல் ஒரு மணித்தியாலம் தான் அவர்கள் அதனை ஒளிபரப்பி இருக்கிறார்கள் அப்படின்ற வகையில் சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அல் ஜசீராவினுடைய பேட்டி குறித்து தான் வந்து அதிருப்தி அடைவதாகவும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கேள்விகள், தன்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகளில் வந்து நேர்மைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஹஷானுடன் இணைந்து தன்னிடம் கேள்வி கேட்டவர்களை வந்து 2 பேர் வந்து விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் அல்லது ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளராக இருக்கிற அம்பிகா சற்குணநாதன் வந்து வந்திருந்தாங்க. அவர்களுக்கும் எனக்கும் வந்து சர்டிஃபிகேட் வராது, ஆனாலும் சரி என்று சொல்லித்தான் நான் வந்தேன். கொள்கை ரீதியில் வந்து நான் முரண்பட்டிருந்தாலும் நான் அவரோட தெரிஞ்சவர் தனக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த பேட்டிக்கு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச வேறு யாரையோ நீக்கி விட்டு அதுக்கு இருவரை வந்து விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள்லாம் தனக்கு அங்கே வந்து இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தான் வழங்கிய பதில்கள் முக்கிய விவரங்களை வந்து அவர்கள் வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லி கவலையாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். உள்ளூர் ஊடகங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கின்ற பொழுது நல்லது எது மோசமானது அத்தனையுமே வந்து ஒளிபரப்பாகும் எனவும் வந்து சொல்லியிருக்கிறார். யாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தனக்கு மனச்சங்கடமாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால் தன்னால் சொல்லப்பட்ட அத்தனை விடயங்களும் வந்து சரியான வகையில் வந்து வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் சொன்ன விடயங்கள்ல அங்கே எதுவுமே வந்து பெரிதாக இல்லை. அவங்க பார்க்க போகின்ற பொழுது எல்லாமே மழுப்பல்களாகத்தான் அவருடைய பதில்கள் இருந்தது. அநேகமான விடயங்கள் எல்லாமே பொதுவான விடயங்கள் அந்த குறிப்பிட்ட ஊடகம் அல்ஜீரா ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தது. எல்லா விஷயங்களும் வந்து மழுப்பல்களாகவும் சாட்டுதல் சொல்கின்ற விஷயங்களாகவுமே இருந்தது ஒழிய எதுக்கும் சரியான வகையில் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பதில்கள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஊடகத்திடம் கதைச்சு கொண்டிருக்கின்ற பொழுதே இவர் வந்து ஊடகம் கேட்கின்ற கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் திணறியது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வெளியேற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வதும் அதில் அதை தான் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதையும் வந்து நாங்கள் இங்கே அந்த ஊடகத்தினுடைய நேர்காணலில் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தனக்கு புகழாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைத்தார். அவர் வந்து உள்ளூர் ஊடகங்களை ஏமாற்றுவது போல இந்த ஊடகத்தை ஏமாற்றலாம் அப்படின்ற ஒரு நினைப்போடு சென்றாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் அங்கே வந்து அவர்கள் ஊடகத்தினர் முறையாக எல்லாவற்றையும் தேடி கண்டுபிடித்து அத்தனை விடயங்களையும் தகவல்களாக தரவுகளாக திரட்டித்தான் நாங்கள் கேள்வி கேட்டிருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் இது வந்து தமிழீழ விடுதலை புலிகளினுடைய ஊடகங்கள் அல்லது அவர்களுடைய சேர்ந்தவர்கள் ஆதரவாளர்கள் இங்கே வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மழுப்பல்களான பதில்களை மீண்டும் அதே எல்லா சிங்கள அரசியல்வாதிகளும் சொல்கின்ற அதே மழுப்பல்களான பதில்களை தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இங்கே சொல்வது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மையாக இலங்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எந்த ஒரு சிங்கள அரசியல்வாதிகளும் சர்வதேச ஊடகங்களிடமோ சர்வதேச மக்களிடமோ கொண்டு போய் சேர்ப்பதில்லை என்பதற்கு வந்து இவைகள்லாம் உதாரணம். என்று சொன்னால் இதுதான் முதல் தடவையாக இவர் சர்வதேச ஊடகத்திடம் தனியாக மாட்டிக்கொண்டார். அது மட்டுமில்லாமல் அங்கே இருந்த லண்டனில் வாழ்கின்ற எங்களுடைய தமிழர்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், அல்லது லண்டன் வாழ் அந்த நபர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து அங்கே பார்க்கின்ற பொழுது உண்மையான விஷயம் என்ன அப்படின்றது வந்து இங்கே தெரிகின்றது அப்படின்றது வந்து உண்மை. அதான் அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நலிந்த ஜயதிஸ்ஸ அவர் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், வழமைக்கு மாறாக இந்த முறை தான் அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்திருக்கிறது. 604 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தாம் வந்து இதில் பெருமை கொள்வதாகவும் நலிந்த திசநாயக்கா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் மற்றும் மருந்து உற்பத்தியாளர்களுக்கு வந்து வழங்கப்படும் சலுகைகள், மின்கட்டண குறைப்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் வந்து மக்கள் உணர்கின்ற அளவுக்கு வந்து மருந்துகளினுடைய விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வைத்தியசாலைகளில் இலவசமாக மருந்து வழங்கப்படுகிற மருந்துகள் இதுவரையும் எவ்வளவோ மருந்துகள் வைத்தியசாலையில் இல்லை. ஆனால் வைத்தியசாலை முன்னால் இருக்கிற பார்மசியில் அத்தனை மருந்துகளும் இருக்கிறது. இதுக்கான இருக்கின்ற ஊழல்களை கண்டுபிடிப்பார்களா அப்படின்றது இன்ன வரைக்கும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்களுடைய வைத்திய கலாநிதி டாக்டர் அர்ஜுன் அவர்கள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஊழல்களை தட்டி கேட்கின்ற பொழுது இதனை யாருமே வந்து கணக்கெடுப்பதில்லை அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக அது மட்டும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்த உரையிலே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக தெளிவாக சொன்னார். வடபகுதிக்கு வந்து நீங்கள் 0.0.00001% ஏதோ தான் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீங்க மொத்த பட்ஜெட்ல அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே மாதிரி கிழக்குக்கு வந்து 0.1% ஒதுக்கி இருக்கின்றது. அப்படி தெளிவாக வந்து புள்ளி விவரங்களோடு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதனை வந்து வெளிப்படுத்தினார். ஆனால் இவர்கள் நலிந்த ஜெயதிச அவர்கள் வந்து புகழாரம் கொள்கிறார் அப்படின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் ராஜீவன் யார் சொன்னால் என்பிபி அரசாங்கத்தினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு அறிக்கையை விடுவார். அந்த வகையில் கல்வியர் கல்லூரி ஆசிரியர்களுக்கான நியமனங்கள் இம்மாத இறுதிக்குள் வழங்கப்பட உள்ளதாகவும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனங்கள் அந்தந்த மாகாண சபை ஊடாக வழங்கப்பட உள்ளதாகவும் வந்து ரஜீவன் அவங்க வந்து தெரிவித்திருக்கிறாங்க. பார்க்கலாம், இம்மாத இறுதிக்குள்ள வந்து இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றன என்று சொல்லி அவர் சொல்றார். அதன் அடிப்படையில் வந்து கல்வியர் கல்லூரிகளில் வந்து வெளியேறுகின்ற டிப்ளோமா ஆசிரியர்கள் 4000 ஆசிரியர்களுக்கு அந்தந்த மாகாண சபை ஊடாக நியமனம் வழங்கப்படும் என வந்து சொல்லியிருக்கிறாரு.
இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்காக 11 பில்லியன் ரூபாய் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த நிதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌதிக வளங்கள் மற்றும் அபிவிருத்திகளை செய்வதோடு நீண்ட காலமாக புனரமைக்கப்படாத பழைய பாடசாலைகள் அல்லது பழைய கட்டிடங்களை வந்து புனர் நிர்மாண நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுத்தப்படும் அந்த பணம் அப்படின்னு சொல்லியிருக்கார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய எம்பி ரஜீவன் அவர்கள் வந்து இவைகள் வந்து சமூக வலைத்தளங்களில் இன்றைய பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற அமர்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் சம்பந்தமான விவரங்களையும் வந்து நான் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களோடு தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்வேன். அது மட்டும் இல்லாமல் இந்த எங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போய் லண்டன் அல்ஜரா அப்படின்னு அந்த ஊடகத்திடம் வந்து வாங்கி கொண்ட மொக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவருடைய அந்த பேச முடியாத தன்மை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.